amitshahவுக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர், ஸ்டாலின் செய்த சம்பவம், திகைத்து போன பாஜக. அதாவது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் தீவிர கவனம் செலுத்தி வரும் பாஜகவின் முதல் பூத் கமிட்டி மாநாடு நெல்லை தச்சநல்லூரில் நடைபெற்றது. அதில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் விருதுநகர் உள்ளிட்ட ஐந்து மக்களவை தொகுதிகளை சார்ந்த பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மற்றும் தென் மாவட்டங்களை சேர்ந்த முப்பது சட்டமன்ற தொகுதிகளின் பூத் கமிட்டி நிர்வாகிகள் பங்கேற்றனர். இந்த மாநாட்டிற்கு மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரம் பேர் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. அதற்காக இருபதாயிரம் இருக்கைகள் போடப்பட்டிருந்தன. ஆனால் வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு பெண்கள் உள்பட மொத்தம் பதினேழாயிரம் பேர் மட்டுமே பங்கேற்றனர். அதிலும் குறிப்பாக பூத் முகவர்கள் மாநாட்டில் அறுபதுக்கும் மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. அதில் ஏற்கனவே திட்டமிட்ட இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக கொச்சியிலிருந்து தனி விமானம் மூலம் உள்துறை அமைச்சர் amitshah மூன்று மணி அளவில் தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு வந்தடைந்தார். அவரை தமிழக பாஜக முன்னாள் தலைவர்களான தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை மற்றும் கட்சி நிர்வாகிகள் வரவேற்றனர். மேலும் வந்து இறங்கிய சில நிமிடங்களில் தூத்துக்குடியில் இருந்த இராணுவ ஹெலிகாப்டரில் புறப்பட்டு திருநெல்வேலியில் உள்ள பாளையங்கோட்டை ஆயுதப்படை மைதானத்திற்கு வந்திறங்கினார். அங்கு amitshahவை பூங்கொத்து கொடுத்து வரவேற்ற தமிழக பாஜக மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அதன் பின்னர் கார் மூலம் தச்சநல்லூரில் உள்ள கமிட்டி நிர்வாகிகள் மாநாட்டுக்கு சென்றார் amitshah. ஆனால் அப்போது மாநாட்டு இருக்கைகள் முழுவதுமாக நிரம்பவில்லை. மேலும் மாநாட்டில் முதல் நிகழ்வாக மேடையில் வைக்கப்பட்டிருந்த மறைந்த நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார் amitshah. அதன் பின்னர் மாநாட்டில் அண்ணாமலை பேசுகையில், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தற்போது எதிர்க்கட்சி தலைவராக உள்ள எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்குவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள நம் ஒவ்வொருவரின் கடமை என பேசினார். மேலும் தொடர்ந்து பேச வந்த amitshah முதலில் தன்னால் தமிழில் பேச முடியாததற்கு மாநாட்டில் பங்கேற்ற அனைவரிடமும் மன்னிப்பு கேட்டார். மேடையில் இருந்து ஒவ்வொருவரின் பெயரையும் சொல்லும்போது கூட்டத்தில் கைத்தட்டல் பறந்தது. ஆனால் தற்போதைய பாஜக தலைவரான நயினார் நாகேந்திரனை விடவும் அண்ணாமலையின் பெயரை உச்சரித்த போது அதிகமான வரவேற்பும் கைத்தட்டலும் இருப்பதை உன்னிப்பாக கவனித்தார் amitshah. அதே நேரத்தில் கொஞ்சம் டென்ஷனாகவும் காணப்பட்டார் நயினார் நாகேந்திரன். மேலும் மேடையில் இருந்த அனைவரின் பெயரையும் சொன்னவர் காங்கிரஸில் இருந்து பாஜகவுக்கு தாவிய விளாங்காடு முன்னாள் எம்எல்ஏ விஜயதரணி பெயரை குறிப்பிட மறந்துவிட்டார். அதனை அங்கிருந்த யாரும் கண்டுகொள்ளவில்லை.
இதனால் மேடையில் முகத்தை இறுக்கமாக வைத்துக் கொண்டிருந்தார் விஜயதரணி. மேலும் தொடர்ந்து amitshah பேசிக் கொண்டிருக்கும் போதே கூட்டம் மெதுவாக கலைய தொடங்கியது. அப்போது மேடையில் இருந்த தமிழக பாஜக மேலிட இணை பொருளாளர் சுதாகர் ரெட்டி அருகில் இருந்த நயினார் நாகேந்திரனின் சீண்டி அதோ பார் கூட்டம் கலைந்து போகிறது என கைகாட்டி சொல்ல சற்றும் எதிர்பார்த்த நயினார் நாகேந்திரன் அதுக்கு மேல் எந்த ரியாக்ஷனும் கொடுக்காமல் அமைதியாகிவிட்டார். மேலும் amitshah முதல்வர் ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக இப்படிப்பட்ட நிலையில்தான் இவர் தமிழக வருகையொட்டி இவருக்கு எதிராக பல இடங்களில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருந்தது. மேலும் சில போஸ்டரில் இவருக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ஒட்டப்பட்டிருக்கிறது. மேலும் இவருக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டரும் ஒட்டப்பட்டிருந்தது. இது ஒட்டுமொத்த பாஜகவையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. மேலும் பாஜகவுக்கு மறைமுக கூட்டணியில் திமுக உள்ளது என்று விஜய் கூட தொடர்ந்து விமர்சித்து வரும் நிலையில் தற்போது அது முற்றிலும் பொய் என்பதை இப்போது இந்த சம்பவம் நிரூபித்து இருக்கிறது. இதுதான் திமுகவின் பவர் என்றும் அரசியல் வட்டாரங்களில் பரவலாக பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.